தக்கோலம் என் ஜலநாதன் ஐயா தன் திருக்குறள் கதையை கூற வருகின்றார். வாருங்கள் ஐயா. நடுவு நிலைமை உடையவர் இல்லாதவர், நடுவு நிலைமை உடையவர் இல்லாதவர் என்ற வேறுபாடு அவரவர்களுடைய மக்களால் அறியப்படும் என்று திருவள்ளுவர் கூறுகின்றார். வாருங்கள் ஐயா. தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர்.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். சங்கத் தமிழ் இலக்கிய பூங்காவின் தலைவராம் திருவள்ளுவரை தொழுதும் செயலராம் பாவேந்தரை வணங்கியும் நிகழ்ச்சிக்கு வருகின்றேன். நமது சங்கத் தமிழ் இலக்கிய பூங்கா ஒருங்கிணைப்பாளர் திரு நீலகண்ட தமிழன் ஐயா உள்ளிட்ட குடும்பத்தார்க்கும் இன்றைய நிகழ்ச்சியின் பங்களிப்பாளர்களுக்கும் உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் என் வணக்கம். கதை கூறு கதை கூறு, திருக்குறளை கதை கூறு தொடர் நிகழ்ச்சியில் பங்கேற்க வாய்ப்பளித்த நல் உள்ளங்களுக்கு வணக்கத்துடன் நன்றி கூறி தொடங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா. கதை கூறுகிறேன். நண்பா, நாங்கள் புலால் சாப்பிட மாட்டோம், சைவந்தான். இங்கே நீ இருக்கிற வரைக்கும் சரி நண்பா, பரவாயில்லை. சர் சர் பசுவின் மடியிலிருந்து பாலை கறக்க கறக்க குடத்திற்குள் பால் நிறைய ஆரம்பித்தது. பால் நுரையுடன் பொங்கி மேலேறி வருவதை நண்பன் வியப்புடன் பார்த்தான். நகரத்தில் பாக்கெட் பாலை பார்த்தவனுக்கு பொங்கி வரும் பாலை பார்த்து கண் கொட்டாமல் பார்த்து கொண்டே இருந்தான். அப்பாவிற்கு, குடும்பத்திற்கு நண்பனை அறிமுகப்படுத்தி வைத்தான். நகரத்தில் வாழ்ந்த அவனுக்கு இந்த கிராமத்தில் மாட்டுப் பண்ணையை பார்த்து சுற்றி சுற்றி வந்தான். மாடுகளை கன்றுகளை பார்த்து கொண்டே இருந்தான். மாடுகளுக்கு வேலையாட்கள் புல்லும் பருத்தி கொட்டை புண்ணாக்கு வைப்பதையும் அருகிலிருந்து பார்த்தான் நண்பன். நண்பனுக்கு மாட்டை தொட்டு பார்க்க வேண்டும் என்று ஆசையாக இருந்தது. முட்டுமோ என பயமாகவும் இருந்தது. நண்பனை சாதுவாக உள்ள பசுமாட்டிற்கு அருகே அழைத்து சென்று நான் தொடுவது போல் சற்று சொரிந்து விடுவது போல் செய்யுமாறு சொன்னேன். நான் செய்தபடி அவனும் செய்தான். அவன் மகிழ்ச்சியாக காணப்பட்டான். பசுமாடு ஒன்று கன்று ஈன 2 நாளா பெரும் துன்பப்பட்டு கொண்டிருந்தது. கால்நடை மருத்துவரும் தன்னால் ஆன முயற்சிகள் செய்தும் அந்த பசு இறந்துவிட்டது. எல்லோரும் அழுதோம்.
4 நாட்களுக்கு முன்பு வந்த அந்த நண்பனும் தீனி வைத்து பார்த்து கொண்டதாலோ என்னவோ அவனும் அவனை அறியாமல் தேம்பி தேம்பி அழுதான். ஐயோ, அந்த மாட்டுக்காரை 75,000 கேட்டானே என பாட்டி அழுதார். சிலர் அப்பாவிடம் பசுமாட்டை கசாப்புக்கு என மெல்ல குரலை இழுத்தனர். போயா, எங்கள் வீட்டு லட்சுமியா, எங்கள் வயிற்றில் பாலை குட்டிய தெய்வம் ஐயா, பணமா பணமும் பெரிய பணம் போயா என்று அப்பா கோபத்தோடு குரலை உயர்த்தினார். பின்பு அந்த பசுவை எங்களுடைய மாட்டு பண்ணையிலே புதைத்து சமாதி கட்டி வழிபட்டோம். என் அப்பாவின் இந்த செயலால் எங்களை அந்த ஊரே கைகூப்பி கும்பிட்டது. கொல்லான் புலாலை மறுத்தானை கைகூப்பி எல்லா உயிரும் தொழும். கொல்லான் புலாலை மறுத்தானை கைகூப்பி எல்லா உயிரும் தொழும். யார் ஒருவர் எந்த உயிரையும் கொல்லாமலும் புலால் உண்ணாமலும் வாழ்கிறாரோ அவரை எல்லா உயிர்களும் கைகூப்பி வணங்கும் என்பதை மெய்ப்பிப்பது போல அந்த குடும்பத்தை அந்த ஊரே கைகூப்பி தொழுததை பார்த்தோம். நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர் சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
அருமையான கதையை கூறினீர்கள் ஐயா. கொல்லான் புலானை மறுத்தானை கைகூப்பி எல்லா உயிரும் தொழும் என்ற குறளுக்கு ஏற்ற ஒரு கதையை சிறப்பாக கூறினீர்கள் ஐயா. வாழ்த்துக்கள்.
மிக்க மகிழ்ச்சி அம்மா, நன்றி.